மனிதநேய மக்கள் கட்சியின் தென்சென்னை கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தென்சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் பனையூர் யூசுப் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் மாநில செயலாளர் ஷேக் முன்னிலையில் நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக முன்னாள் இருந்த அதிமுக அரசு உள்ளாட்சித் தேர்தலில் சிறுபான்மையினர் அதிகமாக வாழும் பகுதிகளில் உள்ளாட்சி வார்டுகளை மறுவரையறை என்ற பெயரில் மாற்றி பல குழப்பங்களை விளைவித்தனர். அதனால் சிறுபான்மையின மக்கள் அங்கு போட்டியிட்டு வெல்ல முடியாத ஒரு சூழல் உருவானது. அடுத்து வந்த திமுக அரசும் அதையே கடைபிடித்தது. அப்போதே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் உள்ளாட்சி தேர்தலை நடத்தி முடித்தது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் சிறுபான்மையினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் அதிகமாக வசிக்கும் பகுதியில் உள்ளாட்சி வார்டுகளை சரியாக மறுசீராய்வு செய்ய வேண்டும். அதிகமாக சிறுபான்மையினர் வசிக்கும் பகுதிகள், தொன்னூறு சதவீத முஸ்லிம்கள் வசிக்கும் பகுதிகள் எல்லாம் பெண்களுக்கும் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கும் ரிசர்வ் தொகுதியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. இதனை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேபோன்று சிறுபான்மையின மாணவர்களுக்கு ட்ரஸ்ட் மூலம் வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையை மத்திய அரசு நிறுத்தியுள்ளது. அதனை தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைத்தோம். தமிழக அரசு ஏற்று அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தது. ஆனால் இதுவரை ஏதும் நடக்கவில்லை என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.